விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் 9. வியாசர் பெற்ற உபதேசமும் வருங்கால நடப்பும். தொடர்ச்சி. வரப்போகும் கலியுகத்தில் மக்கள் அறநெறி பிறழ்ந்து வழி தவறிச் செல்வார்கள். வருணாசிரமங்கள் சிதைவுறும். அதர்மம் மேலோங்கும். பிற உயிர்களுக்குத் தீங்கிழைத்தல், கல்வி கேள்விகளையும் நல்லொழுக்கங்களையும் மீறி நடத்தல், தான தர்மம் தவத்தியானம் முதலானவற்றைக் கைவிடல், குரு தட்சணை முதலிய நியாயமான கூலி முதலியவை கொடாமல் வஞ்சித்தல், அறம் பொருள் இன்பம் என்னும் மூன்று பால் ஒழுக்கங்களையும் வெறுத்து ஒதுக்குதல், கூடிக் குலாவும் அசுத்த நீர், எச்சில், மலம், ஜலம் என்னும் நால்வகை அசுத்தங்களையும் பொருட்படுத்தாமல் போதல், அசுத்தமான இடத்தில் சஞ்சரித்த பிறகும், ரோமம் கழித்த பிறகும், இழிந்தவர்களை தீண்டிய பிறகும், ஆண் பெண் கலவி நடந்த பிறகும், சுத்தமாக குளிக்காமலிருந்தும் தெய்வங்களை வழிபடும் இடங்களுக்கு பிரவேசித்தல், நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்களையும் அந்தணோத்தமர்கள், பசுக்கள், சந்திர சூரிய முதலியவைகளையும் போற்றாமல் புறக்கணித்தல், அரசன், ஆரியன், அன்னை, தந்தை, மூத்தோன், ஆசிரியன் அவர்களை ஐம்பெரும் குரவர்களையும் பேணாமை, அவர்களைப் போற்றி வணங்காமல் உணவு உண்ணுதல், பெரியவர்கள், விருந்தாளிகள், பசுக்கள், தன் ஆட்கள், தம் பிள்ளைகள் ஆகியவர்க்கு உணவிடாமல் புறக்கணித்தல், பெரியோர்களிடம் பொருளை ஒரே கையினால் வாங்குவதும் கொடுப்பதுமான அவமதிப்பு, எவரிடமும் வெறுப்பும் எரிச்சலும் காட்டுதல், அந்திப் பொழுதில் ஒளி தரும் விளக்கை கும்பிடாதிருத்தல், இரண்டு பெரியவர்கள் நடுவில் குறுக்கிட்டுச் செல்லுதல், புல்வெளி நிலம், சாணம், மயான வழி, புண்ணிய தீர்த்தம், தெய்வீக கோயில்கள், நிழல், பசுங்கூட்டம் நிற்குமிடம், சாம்பல் முதலானவற்றின் மீது எச்சிலையும் நீரையும் கழித்தல், களவு, சூது, சோரம், கொலை என்னும் பஞ்சமாபாதகங்களையும் கூசாமல் செய்வார்கள். பொய் சாட்சி கூறல், பேராசையால் பிறர் பொருளைக் கவர நினைத்தல், பிறருடைய சிறப்பைக் கண்டு பொறாமையும் துவேஷமும் கொண்டாடுதல், தன்னலம், ஜீவஹிம்சை, தன் சுவைக்காக ஜீவன்களை வதைத்தல், நெருப்பைத் தாண்டுதல், தன் தலையில் தேய்த்து வழிந்த எண்ணெயை உடம்பில் தேய்த்துக் கொள்ளுதல், தன் தீவினைக் குற்றங்களைக் கூசாமல் பிறரிடம் சொல்லிப் பெருமையடித்துக் கொள்ளுதல், தன் மனைவியைப் பற்றிப் பலரிடம் பிதற்றுதல், தன் தொண்டையில் வைத்து அன்னம் சாப்பிடுதல், துன்புறுத்தி இன்புறுதல், தன்னைத் தானே வதைத்துக் கொள்ளுதல், விரல் நகத்தினால் மலத்தைக் கீறுதல், ஆடையில்லாமல் புண்ணிய குளத்தில் இறங்குதல், உயிர் கொன்று உண்ணும் கொடியவர்களோடு கூடி உறவாடுதல் போன்று முறையற்ற செயல்களைப் புரிவார்கள். மெய்யறிவு புறக்கணித்து பெரியோர்கள் ஆசனங்களை உதைத்து அவமதித்தல், காரணமின்றிச் சிரித்தல், விரல் நகங்களையும் ரோமங்களையும் பல்லினால் கடித்தல், அரவமாட்டல், பெரியவர்களை அவமதித்து நல்லவர்களைப் பழி சுமத்தி மோசம் செய்தல், பொய் பேசுதல், எரியும் நெருப்பில் இரு கால்களையும் பொசுங்க விடுதல், நல்லவர்களைக் கெட்டவர்கள் என்று கூறி இகழ்தல், காலோடு காலைத் தேய்த்துக் கழுவுதல், இடது கையால் தலையைத் தொடுதல், சாப்பிடும் பாத்திரத்தில் எச்சில் துப்புதல், பாழடைந்த வீட்டில் படுத்துறங்குதல், சுடுகாட்டுப் புகையில் நின்றல், மயிர், கரி, எலும்பு, சாம்பல், முள் முதலியவற்றைத் தண்ணீரில் போடுதல், நெருப்பைக் கொப்புளிக்கக் கீழே பிடித்தல், நெருப்பில் எச்சில் உமிழ்தல், நீரை ஊற்றிய நெருப்பை அணைத்தல், துணியினாலும் முறத்தினாலும் நெருப்பை விசிறி மூட்டுதல், நின்றபடியும் கிடந்தபடியும் படுத்தபடியும் சிரித்தபடியும் சாப்பிடுதல், கரி, சாம்பல், செங்கல், குறிப்பிடாத மரக்கிளைகள் முதலானவற்றால் பல் துலக்குதல், முதல் நாள் சமைத்த சாதம், பழங்கறி, முட்டை, சுரைக்காய் ஆகியவற்றைச் சாப்பிடுதல், மதுபானம் விற்றல், மதுபானம் அருந்த இணங்குதல், மதுபானம் அருந்தியவரோடு கூடியிருத்தல் போன்ற தீய காரியங்களை மேற்கொள்வார்கள். சிவனையும் சிவனடியாரையும் வேதம், சிவாகமம், ஸ்மிருதி, புராணம் முதலிய மேன்மை வாய்ந்த வித்தைகளையும் விபூதி, ருத்ராக்ஷங்களையும் இகழ்ந்து உரைத்தல், பொழுது விடியும் முன் கண் விழித்தெழுந்திருக்காமல் படுத்துக் கிடத்தல், தன் மனைவியோடு சேரக்கூடாத நாட்களிலும் விலக்கு நாட்களிலும் அவளோடு கூடி மகிழ்தல், மனைவியோடு கூடி மகிழ வேண்டிய நாட்களில் கூடாமலிருத்தல், திருமணம், தெய்வ பூஜை, சிரார்த்தம், திருவிழா, யாகம் முதலானவை செய்யும் நாட்களில் தான தர்மங்கள் நிகழ்த்தாமல் இருத்தல், அத்தகைய நாட்களில் விருந்தாளிகளுக்கு சாப்பாடு போடாமல் இருத்தல், பலர் நடுவே பிறரைப் பழித்துரைத்தல், புறங்கூறல், தம்மிலும் கீழானவரையும் வறுமையாளர்களையும் அவமதித்து வரைமுறை தவறி இகழ்தல், வஞ்சனை இச்சகம் பயனில் சொல் முதலியன பேசுதல், நையாண்டி செய்தல், நாடி வந்தவரை வரவேற்று புன்சிரிப்புடன் இன்சொல் கூறாமல் உள்ளம் வருத்தமுறச் செய்தல் ஆகிய பாவச் செயல்களில் முனைவார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப் பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.